ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது 11ஆம் வகுப்பு கணக்குப்பதிவியல் பாடம் 10 தேய்மான கணக்கிடலை கணக்கு எண் 11 12 பார்க்க போகிறோம். இப்போ கணக்கு எண் 11. நிலை சொத்து 50,000த்திற்கு வாங்கப்பட்டது. தேய்மான விகிதம் ஆண்டுக்கு 15%. குறைந்து செல் இருப்பு முறையில் 2 ஆண்டுகளுக்கு தேய்மான தொகையை கணக்கிடவும். இது வரைக்கும் நம்ம நேர்கோட்டு முறை பார்த்தோம். ஒரு வருஷத்துக்கு போட்ட ஒரே தேய்மானத்தை தான் எல்லா வருஷத்தோடத்துக்கும் தேய்மானம் போடுவோம். இதில் குறைந்த செல் மதிப்பு முறை அப்படிங்கும்போது தேய்மானங்கிற தொகை மாறிக்கிட்டே இருக்கும். அது எப்படின்னு கணக்கு போடையில் பார்ப்போம். கணக்கு எண் 11, குறைந்த செல் மதிப்பு முறை, விவரம், தொகை அப்படின்னு எழுதியாச்சு. அவங்க வாங்கின நிலை சொத்து எவ்வளோன்னு பார்த்தோம், 50,000. அதில் தேய்மான சதவிகிதம் 15% பார்த்தோம். இப்போ நிலை சொத்து 50,000, 2 ஆண்டு தேய்மானம் தான் கேட்டிருக்காங்க. முதலாம் ஆண்டு தேய்மானம் 50,000 இன்ட்டு 15% டிவைடட் 100னா இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ அடித்தா 500, 5 15 75, இந்த ரெண்டு ஜீரோ போட்டால் 7,500. இந்த 50,000த்தில் 7,500 போயிடுச்சுன்னா 42,500. அடுத்தது இரண்டாம் ஆண்டு தேய்மானத்தை இதுலேருந்து கழிக்கணும். ஏன்னா அவங்க 2 ஆண்டு தேய்மானம் கேட்டிருக்காங்க. இப்போ இரண்டாம் ஆண்டு தேய்மானம் அப்படிங்கிறது நம்ம நேர்கோட்டு முறையாக இருந்தால் கடைசி வரைக்கும் இந்த 50,000த்தை தான் வச்சுருப்போம். ஆனால் குறைந்த செல் மதிப்பு முறை அப்படிங்கிறது நம்ம வருஷம் வருஷம் தேய்மானத்தை கழித்து என்ன தொகை வருதோ அந்த தொகையை தான் அடுத்த ஆண்டு தேய்மானத்தில் சேர்த்து நம்ம டிவைட் பண்ணி கழித்து போடுவோம். இப்போ இரண்டாம் ஆண்டு தேய்மானம் என்ன பண்ணுவீங்க, நம்ம முதலாம் ஆண்டில் என்ன கண்டுபிடிச்சி வந்துச்சோ அந்த 42,500 இன்ட்டு 15% டிவைடட் 100 அடித்தா 6,375. இப்போ அது 42,500லேருந்து 6,375 போயிடுச்சுன்னா 36,125. இது முத வருஷ தேய்மானம், இது இரண்டாம் வருட தேய்மானம். அடுத்தது கணக்கு எண் 12. ஜனவரி 1, 2015 அன்று வெளிநாட்டிலிருந்து கொதிகலன் ஒன்று 10,000த்திற்கு வாங்கப்பட்டது. அதில் கப்பல் ஏற்று கட்டணம் 2,000, இறக்குமதி வரி 7,000 மற்றும் நிறுவுதல் செலவிற்காக 1,000 செலவிடப்பட்டது. குறைந்த செல் இருப்பு முறையில் ஆண்டுக்கு 10% தேய்மானம் என கொண்டு முதல் 3 ஆண்டுகளுக்கு தேய்மான தொகை கணக்கிடவும். கணக்குகள் ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் 31 முடிக்க பெறுகின்றன. இப்போ கணக்கு டிசம்பர் 31 முடிஞ்சிச்சுன்னா தொடக்கம் ஜனவரி 1 ஆரம்பிக்கும். இப்போ இதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க, கொதிகலன் வாங்கினது 10,000, அதுக்கு ஏற்று செலவு 2,000, இறக்குமதி செலவு 7,000, நிறுவுதல் செலவு 1,000. இது எல்லாத்தையுமே கூட்டிக்கிறோம். கூட்டிட்டு 10% தேய்மானத்தில் கண்டுபிடிச்சி கழிக்கணும். எத்தனை வருஷத்துக்கு கேட்டிருக்காங்க, 3 வருஷத்துக்கு கேட்டிருக்காங்க. அதை எப்படின்னு பார்ப்போம்.
நம்ம இப்போ போன கணக்கு பார்த்தது மாதிரி கணக்கு எண் 12 நம்ம என்ன செய்கிறோம்? விவரம் போடுறோம், தொகை எழுதுகிறோம். அடுத்தது விவரத்தில் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நான் கணக்கு பார்க்கும்போதே என்ன சொன்னேன்? கொதிகலன் வாங்கியது 10,000, கப்பல் ஏற்று கட்டணம், இறக்குமதி வரி, நிறுவுதல் செலவு, இது நாளையும் கூட்டினா வர்றது 20,000. இதுதான் அந்த கொதிகலனோட அடக்க விலை. இப்போ இதுலேருந்து நம்ம எடுத்து கணக்கு போட போகிறோம். இப்போ கொதிகலன் அடக்க விலை எவ்வளோ? 20,000. இப்போ அதுலேருந்து நம்ம என்ன செய்யணும்? முதலாம் ஆண்டு தேய்மானத்தை கழிக்கணும். இப்போ மொதல் 20,000 இன்ட்டு 10 டிவைடட் 100. இந்த ஒரு ஜீரோக்கு இந்த ஒரு ஜீரோ, இந்த ஒரு ஜீரோக்கு இந்த ஒரு ஜீரோ அடித்தா பேலன்ஸ் 2000. இப்போ முதலாம் ஆண்டு தேய்மானம் நமக்கு கிடச்சிருக்கு 2000. அப்போ இந்த 20,000த்துலேருந்து 2000 கழிச்சா 18,000. அடுத்தது இரண்டாம் ஆண்டு தேய்மானம். இது குறைந்த செல் மதிப்பு முறை. அதனால் நம்ம முதல் வருஷத்தில் என்ன அடக்க விலையோட தேய்மானத்தை கழித்து அந்த எந்த தொகை வருதோ அந்த தொகையை தான் இரண்டாம் ஆண்டுக்கு எடுத்துக்கணும். இப்போ இரண்டாம் ஆண்டு தேய்மானம் 18,000 இன்ட்டு 10 டிவைடட் 100 அடித்தோம்னா இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ, இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ, 1800. இப்போ 18,000த்துலேருந்து 1800 கழிச்சா 16,200. அவங்க 3 ஆண்டுகளுக்கு தேய்மானம் கேட்டிருக்காங்க. அதனால மூன்றாம் ஆண்டு தேய்மானம் இந்த 16,200 இன்ட்டு 10 டிவைடட் 100. இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ, இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ எடுத்தால் 1620. அதான் மூன்றாம் ஆண்டு தேய்மானம். இதுலேருந்து இதை கழித்தோம் அப்படின்னா 14,580. இப்போ முதல் வருட தேய்மானம் 2000, இரண்டாம் வருட தேய்மானம் 1800, மூன்றாம் வருட தேய்மானம் 1620. Thank you, நன்றி.